ஓகே, இது சைலண்ட் லைவ் கிடையாது. இது வந்து ஒரு கண்டென்ட்டோடு தான் வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து ஆறுதலுக்காக வெளியே ஆறுதல் தேடுவோம். ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு பேசுகிறதுக்கு ஒரு ஃப்ரெண்ட் ரிலேஷன்ஷிப், அதுக்கப்புறம் மோஸ்ட்லி ஃப்ரெண்டு தான் வந்து தேடுவோம் இல்லையா? இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்காக ஃப்ரெண்ட் ஆப்பெல்லாம் வந்திருக்கு. ஓகே, நம்மளுடைய ஆறுதலுக்காக கண்டிப்பாக வெளியே வந்து ஆறுதல் தேடவே கூடாது. அப்படி ஆறுதல் தேடினமே அந்த ஆறுதல் தேடுற நபரே நம்மளை அழ வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் ஆறுதலுக்காக யாரையும் தேடாதீங்க. உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, ஏதோ சம் ப்ராப்ளம், அழுகணும் போல் இருக்குது அப்படின்னா தனியாகவே அழுதுக்குங்க. ஆறுதலுக்கு வரவங்க எவ்வளோ நாள் கூட இருப்பாங்க அப்படின்னு தெரியாது, எந்த நேரத்தில் எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. அதனால் யாருடைய ஆறுதலையும் எதிர்பார்க்காதீங்க. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் தனியாகவே சமாளிச்சிக்கிற தைரியத்தை பக்குவத்தை வளர்த்துக்குங்க. லைவில் என்னன்னு தெரியல, யாருடைய கமெண்ட்ஸும் வரலை. கமெண்ட் வந்தால் கண்டிப்பாக படிப்பேன். அழணும்னு தோணுச்சுன்னா தனியாக அழுதுக்குங்க. அந்த அழுகையை இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணணும், இன்னொருத்தர் கூட வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்கன்னா அந்த நபரே உங்களை அழ வச்சுட்டு போயிடுவாங்க. யாருமே கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க. இதுதான் வந்து முழுக்க முழுக்க உண்மை. ஓகே, லைவில் இன்னும் ஒரு 5 நிமிஷம் பார்ப்பேன். யாருமே வரலைன்னா ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து துணி தைக்கிற வேலையை பார்க்குறேன்.
விஜயராம் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள். ஏய் பட்டோ, என்ன பண்ண? ம் எழுந்திரிக்கும் போதே, ஆ எழுந்திரிக்கும் போதே வாயில கை விட்றியா? ஏ சாமி. ம். ஏய், யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்சம் கனவு கண்ணோடு, லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யார்? இந்தாம்மா, உறுதியோடு போராடு. பாப்பா தூங்கிட்டு இருந்தவ எழுந்துக்கிட்டா. அதனால தான் லைவ் போடலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பேசுகிற சவுண்டு கேட்டதும் ஏஞ்சிக்கிட்டா. அப்படி தான் வைஷுமா வந்து சவுண்டே கேட்கக்கூடாது அவளுக்கு, சைலண்ட்டாக இருக்கணும். அதாவது நான் பேசுகிற சவுண்டு கேட்கக்கூடாது. அம்மா நம்மளை விட்டுட்டு யார்கிட்ட பேசுகிறா அப்படின்னு சொல்லி எழுந்துக்குவா. என்னடா தங்கமயிலு? ம் பட்டு பட்டு வண்ண ரசாவா, பட்டு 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 வண்ண பட்டு வண்ண பட்டு வண்ண ரோசா. ஓகே, லைவ்ல யாரும் கமெண்ட் பண்ண ரெடியாக இல்லை.
ஓ ரேவதி வாங்க. ரேவதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கம்மா. வைஷுமா வந்து தூங்கி எழுந்து படுத்திருக்கா. சத்யா சர்மிளி வாங்க. சத்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கம்மா. ஓய் ஓகே, இன்னைக்கு லைவ்ல வந்து பேசுறது கமெண்ட் பண்ண நிறைய பேர் இல்லை. அதனால் ரொம்ப நேரம் லைவ் வந்து கண்டினியூ பண்ண வேணாம். நான் பாப்பா தூங்குறா, லைவ் போட வேணான்னு பார்த்தேன். ஆனால் வைஷுமா என் சவுண்டு கேட்டதுமே எழுந்துட்டா. ஓகே, இதுக்கப்புறம் தூங்க மாட்டா. பக்கத்தில் படுக்க வச்சு பார்க்குறேன். இன்றைக்கான டைட்டிலை பற்றி பேசிட்டு நான் இந்த லைவ் வந்து முடிச்சுக்கிறேன். ஓகே, ஆறுதல், அதாவது வாழ்க்கையில் ஆறுதல் வந்து யாருக்கிட்டையுமே வெளியே தேடாதீங்க. அது ஒரு நண்பராக இருக்கலாம், ஒரு சகோதரராக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், யாராக கூட இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, உங்களுக்கு வந்து ஆறுதல் தேவைப்படுது அப்படின்னா வெளியே எங்கேயுமே ஆறுதல் தேடாதீங்க. அழுகணும்னு தோணுச்சுன்னா அழுதுருங்க. அழுது முடிச்சுட்டு கண்ணை தொடச்சிட்டு அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி யோசித்து முன்னேற பழகுங்க. ஆறுதல் தேட வெளியே போனோம்னா ஆறுதல் தேடக்கூடிய நபரே நம்மளை காலத்துக்கும் அழ வச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க கடைசி வரைக்கும் நம்ம கூட வரப்போகிறது கிடையாது. எப்பயுமே கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்க போகிறது தனிமை. அந்த தனிமையில் தனியாகவே அழுதுக்கங்க. அதை தான் நான் கொடுக்குற சொல்யூஷன். ஓகே, இந்த லைவ் இதோட முடிச்சிக்கலாம். லைவ் பாப்பா வந்து எழுந்துக்கிட்டா அவளை தூங்க வச்சு பார்க்குறேன். திரும்ப தூங்குனானா தூங்க வைக்கிறேன், இல்லைன்னா அடுத்து நான் வேலையை பார்க்குறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த லைவ் இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye bye.